சாமி சரணம்.
தொண்ணூத்தி ஐந்து வருட பாரம்பரியத்துடன் நரசூஸ் காஃபி வகைகள், டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
சாமி, எரிமேலி சாஸ்தா கோயிலிருந்து நடைப்பயணமாக பேரூர் தோடு அப்படின்ற இடத்த தாண்டி இப்போ நம்ம காளைக்கட்டி வனத்தில் இருக்கோம். காளைக்கட்டி வனத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த முக்கியமான இடம் பேரூர் தோடு. பேரூர் தோடோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, தேவர்கள் எல்லாம் ஐயப்பனை பார்க்கறதுக்காக நாங்களே புலியா மாறி உங்களோட புலியா வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க மாறின இட கதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன்னா அவங்க அம்மாவுக்கு புலிப்பால் வேணுன்றதுக்காக அந்த புலிகளா மாறின தேவர்கள் எல்லாம் எப்பயுமே சபரிமலையிலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க மீன்களா தன்னை மாத்திக்கிட்டு இங்க இருக்கிற அந்த பேரூர் தோடுன்ற சின்ன நதியில அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. எதுக்காக வந்து அவங்க இங்கேயே ஒரு மீன்களா மாறினாங்க அப்படின்னா, அவங்க வந்து சாத்வீகமா இருக்கணும்னு நினைச்சாங்க. இப்பயே கரடு முரடா இந்த மலையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா ஒரு புலியா மாறி இருக்கலாம், யானையா மாறி இருக்கலாம். அப்படி அவங்க மாறல. அவங்க வந்து வர்ற ஜனங்கள் எல்லாரையும் பார்க்கணும், வர்ற பக்தர்கள் எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு மீன்களா மாறி பேரூர் தோடுல இருக்காங்க. அந்த இடம் ரொம்ப இருட்டா இருந்ததுனால எங்களால வீடியோ படம் பிடிக்க முடியல. அதனால மீன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வர்ற ச பக்தர்கள் எல்லாருமே அங்க பொறி வாங்கி அந்த மீன்களுக்கு உணவு போட்டுட்டு தான் வருவோம். அதே மாதிரி நம்மளும் உணவு போட்டுட்டு தான் நம்ம காளைக்கட்டி வனத்துக்கு வந்திருக்கோம். காளைக்கட்டி வனத்தோட ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் மகிசிய வதம் பண்றத அந்த அழகான காட்சியை பார்க்கறதுக்காக சிவனும் பார்வதியும் காலையில இங்க வந்தாங்க. வந்தவங்க காளையை இந்த இடத்துல கட்டி போட்டுட்டு அழுதா நதிக்கரையில வந்து அந்த அழகான காட்சி, அதாவது ஐயப்பன் வதம் செஞ்ச அந்த அழகான காட்சியை பார்த்து ரசிச்சாங்க. காளையை கட்டி போட்ட இடம் இது அப்படின்றதுனால தான் இந்த இடத்துக்கு காளை கட்டி வனம் அப்படின்ற பேர் இருக்கு. ரொம்ப விசேஷமான இடம். இங்க சிவனும் பார்வதியும் அழகா காட்சி கொடுக்குறாங்க. முருகர், விநாயகர்னு எல்லா கடவுளும் இந்த இடத்துல இருக்கு. இப்போ நம்ம இதுக்கப்புறம் நேரா அழுதா நதியை நோக்கி போக போறோம். சாமி சரணம். சாமி சரணம். இப்போ நம்ம காளைக்கட்டி வனத்திலேருந்து அழுதா நதி கரைக்கு வந்திருக்கோம். அழுதா நதியில எல்லா சுவாமிகளும் அவங்களோட இருமுடிகளெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இருமுடிக்கும் ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை நோட் பண்ணி யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் இன்னும் வரல அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்து இப்போ நம்ம அழுதா நதியில குளிக்க போறோம். அழுதா நதின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிஷியை வந்து வேட்டையாடும் போது, மகிஷியை கொல்லும் போது மகிஷியோட கண்ணீர் தான் இந்த நதியா உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாங்க முடியல ஐயப்பனோட ஆக்ரோஷம், அந்த ஆக்ரோஷத்துல வந்த கண்ணீர் தான் அழுதா நதி அப்படின்னு சொல்லுவாங்க. அழுதா நதியில ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாமிமார்கள் அழுதா நதியில மூழ்கி உள்ள இருந்து ஒரு கல் எடுக்கணும். அதுக்கப்புறம் அழுதா நதி பக்கத்திலேயே அந்த மகிஷியோட உடல் விழுந்துச்சு. அந்த உடல் ரொம்ப பெருசாயிட்டே இருந்துச்சு. என்ன இது உடல் ரொம்ப பெருசாகுது அப்படின்றதுக்காக ஐயப்பன் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு பெரிய குழியை தோண்டி அந்த குழிக்குள்ள அந்த மகிஷியோட உடலை போட்டுட்டு அதுக்கு மேல கற்களால் போட்டு மூடினார். அந்த கற்கள் போட போட என்னாச்சுன்னா, மகிஷியோட உடல் இன்னும் பெருக பெருக மேல மேல கற்கள் போட ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இன்னைக்கும் சுவாமிமார்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அழுதா நதியில மூழ்கி அதுக்குள்ள எடுக்கிற ஒரு கல், அந்த கல் எடுத்து அந்த கல்லையும் மேல போட்டு போட்டு அங்க ஒரு மலையே ஃபார்ம் ஆயிடுச்சு. அத்தனை லட்சம் அத்தனை லட்சம் பக்தர்கள் வந்து சாமியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதனாலதான் இப்ப அழுதா ஏற்றம்னு ஒரு தனி ஒரு இடமே உருவாச்சு. ஏன்னா அந்த கல் கல் போட்டு போட்டே ஒரு பெரிய மலை உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பக்தர்கள் என்ன பண்ணணும்னா, சின்னதா ஒரு கல் எடுக்கணும். ஏன்னா பெருசா எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த அழுதா ஏற்றம் ஏறும்போது அந்த கல்லையும் சுமந்துட்டு தான் போகணும். அதனால என்ன சொல்லுவாங்க குருசாமி அப்படின்னா, சின்னதா ஒரு கல் எடுங்க, அந்த கல்லை எடுத்துக்கிட்டு அழுதா ஏற்றம் ஏறி அங்க கல்லிடம் குன்றுல போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லிடம் குன்றுல மிச்ச கதையை பார்ப்போம். சுவாமி சரணம். சாமி, இதுல ரொம்ப விசேஷமான ஒண்ணு என்ன அப்படின்னா, அழுத நதியில இருக்கிற இந்த கல் வந்து பாத்தீங்கன்னா தேக்க தேக்க சந்தனம் வரும். இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்ம எவ்வளோ தண்ணி வச்சு தேய்ச்சாலும் கொஞ்சம் கூட வராதுங்க. இங்க மட்டும்தான் சந்தனம் வரும். இந்த தண்ணியில இங்க கல் எடுத்து நம்ம தேய்ச்சா மட்டும்தான் சந்தனம் வரும். சாமி சரணம். சாமி, அழுதா நதியில குளிச்சுட்டு இங்கிருந்து நம்ம நடக்க ஆரம்பிச்சோம்னா அழுதா ஏற்றம் ஆரம்பம். அழுதா ஏற்றம் அப்படின்றது ஒரு மலை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மகிஷியை புதைச்ச இடம். அப்போ நம்ம அதை மேலே கல் போட்டு கல் போட்டு ஒரு மலையாகவே உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னோம். அந்த மலை தான் இந்த மலை. இந்த மலையில நம்ம ஏறுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். நிற்காம ஏறணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம ஏறி போய் கல்லிடங்குன்றுல உங்களை சந்திக்கிறேன். சாமி சரணம்.
ஏ சுதன்.
சாமி சரணம், சாமி சரணம். சாமி, ஐயப்ப பக்தர்கள் சர்வீஸ் தான் சாமி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த நாற்பத்தெட்டு மைலில் பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் வந்து ஐயப்பனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து உத் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதை பார்த்தா ஐயப்பனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வர்ற பக்தர்கள் எல்லாருமே ஐயப்பனையே நம்பி வராங்க. அப்போது ஒவ்வொரு சர்வீஸுக்கும் பக்தர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு நன்றி சொல்லுவாங்க. அப்போ ஐயப்பன் என்ன நினைப்பாருன்னா, என்னை நம்பி வர்றவங்களுக்கு இவங்க சர்வீஸ் பண்ணி எனக்கு நன்றி கிடைக்குது, அப்போ அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு ஐயப்பன். அதனால் பக்தர்கள் எல்லாருமே சர்வீஸ் பண்ணுறதுலையே குறியாக இருந்தால் இந்த யாத்திரை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இப்போ இவங்க வந்து விசிறி விட்டுட்டு இருக்காங்க. சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம், பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம், கையை பிடிச்சி தூக்கி விடலாம், இந்த மாதிரி என்ன வேணால் செய்யலாம் சாமி. சாமி சரணம். சாமி சரணம். மலேசியாலேருந்து வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம் சாமி. ஸோ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாமி சரணம். சாமி சொல்லுங்கள் சாமி, எத்தனை பேர் வந்திருக்கீங்க சாமி நீங்கள் மலேசியாலேருந்து?
சாமி சரணம் சாமி. நாங்கள் ஒரு அறுபத்தி நாலு பேர் வந்திருக்கோம் சாமி.
அறுபத்தி நாலு. ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஐயப்பனோட சேர்த்து ஐ அறுபத்தஞ்சு.
ஐ நம்மளோட இது வந்துட்டு காமாட்சி அம்மன் மலேசியா வந்து சாமியே சரணம் ஐயப்பா.
அறுபத்தஞ்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி சரணம். ஆ
காமாட்சி அம்மன் ஐயப்பன் அருள்மிகம் செராஸ்லேருந்து மல்லூரி டீம்.
சந்தோ சந்தோஷம் சாமி. இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க சாமி? லைக் போன வருஷம், அதுக்கு முன்னாடினா எப்போ வந்திருக்கீங்க?
போன வருஷம் ரெண்டு வருஷம் வர முடியல சாமி, கோ கோவிட் கா வரனாலும் அதுக்கு முன்னுக்கு ரெண்டு வருஷம் வந்திருக்கோம்.
ஆ சரி, அதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு இருந்தீங்களா சார்? ஸோ ஒவ்வொரு வருஷமுமே நீங்கள் வந்துட்டு தான் இருக்கீங்க.
கண்டிப்பாக சாமி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் குருசாமி சாமி?
சாமி சொல்லுங்கள் சாமி, நம்ம குருசாமி பேர் சொல்லுங்கள் சாமி.
நம்ம குருசாமி பேர் வந்து பாபுசாமி, பிரகாஷ் சாமி. குருசாமின்னு இல்லை, அவங்க எங்களோட வழிகாட்டி சாமி.
புரியுது. அது அதுதாங்க சாமி, அதான் புரியுது.
வழிகாட்டி சாமி.
வழிகாட்டி சாமி சாமி
நம்மளோட ஒரே ஒரு ஐயப்பன் தான் நம்மளுக்கு வந்துட்டு குருசாமி.
சாமி சரணம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாமி.
சாமி சாமி.
சாமி சாமி
சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே. இப்போ நம்ம கல் எடுத்துட்டு அழுதா ஏற்றம் ஏறி கல்லிடம் குன்றுக்கு வந்துட்டோம். கல்லிடம் குன்றுல நம்ம இந்த கல்லை செலுத்த போகிறோம். நான் சொன்ன மாதிரி இது வந்து மகிஷிக்கு மேலே வைக்கிற கல். சாமியே சரணமையப்பா. சாமி, நம்ம எல்லார் சார்பாகவும் கல்லை செலுத்துகிறோம் சாமி. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி சரணம். இப்போ சபரிமலையில் பார்த்தீங்கன்னா வெடி சத்தம் இந்த நாற்பத்தி ஒரு மைலில், ஏழு மைலில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நாற்பத்தோரு மைலில் வெடி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் அங்கே ஸ்பான்சர் மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட பணம் கட்டினா கூட நம்மளே வெடி சத்தம் போடலாம். எதுக்காக இந்த வெடி சத்தம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டில் நிறைய மிருகங்கள் இருக்கும். அப்போது இந்த மனிதர்களோட பாதையில் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த வெடி சத்தத்தை போட்டு மிருகங்களை கொஞ்சம் தள்ளி போக சொல்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான், ஒரு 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 வார்னிங் மாதிரி தான் நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு விஷயம் கேட்கலாம், என்ன அப்படின்னா, இது நியாயமா? காடுன்றது வந்து வி- விலங்குகள் வாழக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து நம்ம வரோம் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு வெடி சத்தத்தை போட்டு நம்ம தள்ளலாமா அப்படின்றதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இந்த பெருவழி பாதை திறக்கப்படுது. இந்த ஒரு மாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது கூட இன்னும் ஒரு மாதம் பூரா கிடையாது, ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்கள் மட்டும்தான் இந்த பெருவழி பாதை அப்படின்றது திறக்கப்படுது. அதனால் அந்த பெருவழி பாதை வரும்போது மட்டும்தான் நம்ம விலகு விலங்குகளை தள்ளி போக சொல்கிறோம். அதுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சபரிமலை, இது ஐயப்பனோட இடம். ஐயப்பனுக்கு பக்தர்கள் வரணும் அப்படின்ற ஆசை இருக்குது. அதனால தான் ஐயப்பன் வந்து பக்தர்களோட வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுறாரு. அதனால தான் நம்ம பக்தர்கள்லாம் வந்துட்டு இருக்கோம். ஸோ ஐயனுக்கு இது பிடிச்ச விஷயம் அப்படின்ற ஒரு வீசி விஷயத்துக்காகவும், அதே மாதிரி விலங்குகளை நம்ம காயப்படுத்தலை, விலங்குகளை கொஞ்சம் தள்ளி இருக்க வைக்கிறோம். அப்போது விலங்குகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதே மாதிரி வர்ற பக்தர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இது ஒரு வழி. சாமி சரணம். இப்போ கல்லிடங்குன்றிலிருந்து ஒரு இருபது நிமிஷம் டிஸ்டன்ஸில் இஞ்சிப்பாறை கோட்டை அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இஞ்சிப்பாறை கோட்டை இங்கே உடம்பரா வில்லனோட ஸ்ரீ ஐயப்பன் டெம்பிள் இருக்குது. இங்கே நம்ம சேவிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு நம்ம போவோம்.
ఏం మాట్లాడేది దీంట్లో?
நடை பாதையும் காமி, பின்னாடி காமிங்க, அப்படியே ஜனங்க வந்துட்டு இருக்காங்க.
சரணமையப்பா.
சாமி, இஞ்சிப்பாறை கோட்டையிலேருந்து நம்ம மாரியம்மன் கோயில் முக்குளி தவளத்தில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து நம்ம புதுச்சேரின்ற ஆற்றை கடந்தோம். புதுச்சேரி ஆற்றை தாண்டினதுக்கப்புறமா நம்ம கரிவலந்தோடு அப்படின்ற இடத்துக்கு வரோம். இந்த கரிவலந்தோடு ரொம்ப முக்கியமான இடம் சாமி. ஏன்னா கரிவலம் ஏற்றம் அங்கேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். இங்கேருந்து கரிவலம் ஏற்றம் ஆரம்பிக்குது. கரிவலம் ஏற்றம் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு சாமி. ஏன்னா கரிவலம் ஏற்றம் கடினம் கடினம்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாடல்களே இருக்குது. இது நம்மளோட நம்ம நம்ம யாத்திரைக்காக நம்ம விரதம் இருப்போம் இல்லைங்களா, அந்த விரதத்தோட அந்த பவர் என்னன்றது இந்த ஏற்றத்தில் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இது ஏறுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதை தான் ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். அடுத்து நம்ம வந்து கரிமலை உச்சியில் தான் சந்திக்க முடியும். சாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி, இப்போ நம்ம வந்து கரிமலை ஏற்றத்தை முன்னாடியே பார்த்தோம், எந்த இடத்துல ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி மெயின் பகுதிக்கு வந்துட்டோம். உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை விட இன்னும் ஜாஸ்தி ஸ்டீப்பாகுமே தவிர குறையாது. இதுதான் கரிமலை உச்சியோடது. சுற்றி பாருங்கள், ஃபு ஃபுல்லாக காடு தான். ஒரு நைட் லேம்ப் மாதிரி கூட எதுவுமே இருக்காது. மேலே வந்து ஒரு ஸ்ட்ரீட் லைட் மாதிரியோ எதுவுமே இருக்காது. ஃபுல் காடு தான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாயிடும். சரணகோஷம் மட்டும்தான் பாதுகாப்பு. ஏன்னா வந்து இந்த வனத்தில் எல்லா மிருகங்களும் இருக்குது அப்படின்றத ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் நம்ம சரணகோஷத்தை வச்சுட்டா இந்த இடத்த நம்ம வந்து கடக்க போகிறோம். சாமி வந்து ரெடியாக இருக்கிறாங்க, மாலை போட்டுக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. இப்போ கரிமலை ஏற்றம் வேறு ஏற போகிறாங்க. சாமி ஏறலாமா? ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே சுவாமி சரணம்.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே.
சாமி சரணம். வர்ற வழி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக இருட்டாயிடுச்சு. இருட்டானதுக்கப்புறம் இந்த டார்ச் லைட்டையும் சரணகோஷத்தையும் சொல்லியே தான் வந்தோம். ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. எப்படியோ கடவுளோட அருளோட நாங்கள் வந்தாச்சு. முக்கால்வாசி வந்து கடந்தாச்சு. கரிமலை நாதர் கோயிலில் இருக்கிறோம். இன்னும் கரிமலை நாதரை தரிசித்ததுக்கு அப்புறமா இன்னும் ஒரு கொஞ்சூது டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. கரிமலை உச்சிக்கு போயிடுவோம். அங்கே நம்ம சாமிங்கெல்லாம் காத்துட்ருப்பாங்க. அங்கே போனோடனே அவங்களோட சேர்ந்து இன்றைக்கி நைட் ஹால்ட்டு போட்டுட்டு நாளைக்கு காலையில் பம்பையை நோக்கி போக போகிறோம். சுவாமி சரணம்.
சாமி, உங்க நண்பன்டா வந்தா தானே நீங்கள் வரணும்.
I V C Studios, we ensure your happiness.